இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. எல்லைகளில் குரங்கம்மை தொற்றுக்கு எதிராக சிங்கப்பூரின் கண்காணிப்பு ஆற்றலை தாங்கள் மேம்படுத்தப் போவதாக சுகாதார அமைச்சு, போக்குவரத்து அமைச்சு, குடிநுழைவு சோதனைச் சாவடி ஆணையம் ஆகியவை தெரிவித்துள்ளன. குரங்கம்மை தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து கப்பல்களில் சிங்கப்பூருக்கு வரும் பயணிகளுக்கும் கப்பல் ஊழியர்களுக்கும் கடலோர சோதனைச் சாவடிகளில் இதே போன்ற பரிசோதனை நடைமுறைகள் செயல்படுத்தப்படும். இன்று வெளியிடப்பட்டுள்ள இவ்வாண்டின் அரையாண்டுக்கான குற்ற புள்ளி விவர அறிக்கை குறித்து பேசிய காவல்துறையினர், ஈராயிரத்தி இருபத்தி நான்கின் முதல் அரையாண்டில் நேரடி குற்றங்களின் மொத்த குற்ற சம்பவங்கள் பத்தாயிரத்தி நூற்றி ஆறுக்கு உயர்ந்துள்ளதாக கூறினர். இது சென்றாண்டு இதே காலகட்டத்தில் பதிவான ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நான்கு சம்பவங்களை காட்டிலும் அதிகம். ஜலான் பசாரில் நண்பரை சந்தித்த பிறகு ஆடவர் ஒருவர் தாய்செங்கில் மதுபான கூடத்தை திறப்பதற்கான யோசனைக்கு ஒப்புக்கொண்டார். இருப்பினும் அந்த மதுபான கூட தொழில் பின்னர் கள்ளத்தனமாக பணம் சம்பாதிக்கும் திட்டமாக மாறியது. சிங்கப்பூரரான தாம் யாங் டாங்க்கு பன்னிரண்டு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கோலாலம்பூரில் எட்டு மீட்டர் ஆழமான பள்ளத்தில் விழுந்த மாது. காலை எட்டு இருபது மணியளவில் இச்சம்பவம் குறித்து கோலாலம்பூர் தீயணைப்பு மீட்பு பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. இரண்டு தீயணைப்பு நிலையங்களிலிருந்து கிட்டத்தட்ட பதினைந்து தீயணைப்பாளர்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டனர். திரு donaldtrump தமது தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக மெக்சிகோ எல்லையில் உள்ள கோச்சீஸ் கவுண்டியை பார்வையிட சென்றுள்ளார். அவரை கொல்லப் போவதாக மிரட்டிய அரிசோனா மாநில ஆடவரின் பெயர் ரொனால்ட் லீ சிவ்ரோட் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் மீது விஸ்கான்சின் மாநிலத்தில் அறுபத்தி ஆறு கைது ஆணைகள் உள்ளதாக ஷெரீப் அலுவலகம் கூறுகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.